வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரம் உங்களோடு சந்திப்பது எனக்கு மகிழ்ச்சி. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் என்னோடய காரை வந்து வாட்டர் வாஷ்க்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது நெய்வேலியில் ஒரு பெரிய வாட்டர் வாஷ் பண்ணுற ஒரு ஒர்க் ஷாப்பு, ரொம்ப வருடமாக இருக்கிற ஒரு ஒர்க் ஷாப். அங்கே போய் காரை விட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி கொஞ்சம் நேரம் போனது. மதிய உணவு நேரம் வந்தது. அப்போ வந்து அந்த ஓனர் வந்து நல்ல நெடிய உருவம், ஒரு 70 வயசுக்கு மேலே இருப்பார் எப்படியும் பார்த்தாலும். அவர் நின்று அங்கே வேலை வாங்கிட்டே இருக்கிறத நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தரையும் எப்படியும் ஒரு 7-8 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க, 10 பேர்கிட்ட அந்த பசங்க. அப்போ கார் கழுவுறாங்க, டூ வீலர் கழுவுறாங்க, அதை இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு அவர் நின்றுக்கிட்டே இருக்கிறார். இங்கே போகிறாரு, அங்கே போகிறாரு, ஒவ்வொருத்தருக்கா ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, இப்படி நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னா ஒரு 70 வயது கடந்த ஒரு ஓனர், அது ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒர்க் ஷாப்பு. அவர் அவ்வளோலாம் போய் நின்று பார்க்கணுன்னு இல்லை, அவங்களே வேலை செய்வாங்க. ஆனாலும் கூட இதுதான் வந்து வெற்றியின் தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதை நான் அவர்கிட்ட பார்த்து வியந்தேன், மகிழ்ந்தேன். ஆகவே அது ஒன்று. அப்படி இருக்கிற அவர் எல்லாரையும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாருன்ற மாதிரி கிட்டத்தட்ட விரட்டிக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். வேலை வாங்குறாரு அப்படி. அப்போது மதிய உணவு இடைவேளை நேரம் வந்து கிட்டத்தட்ட 1 மணி தாண்டுது. அப்போ உடனே என்ன சொல்கிறாரு, யாருக்கு என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆள் ஆளுக்கு ஒரு சாப்பாடு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு இவர், ஒரு பையனை அந்த அது வேலையை செய்கிறவர், அதுக்குன்னே ஒரு தம்பி வச்சுருக்கிறார். அந்த தம்பியை அனுப்பி நீ போய் எல்லா சாப்பாடும் வாங்கிட்டு வான்னார். இது வரைக்கும் ஒன்றும் விஷயம் இல்லைங்க. இனிமே தாங்க அதில் ஆச்சரியம், சுவாரஸ்யம். நான் சுவாரஸ்யமாக நினச்ச விஷயமே இனிமேல் தான் வருது. என்ன விஷயம்னா, ஒருத்தர் சொல்கிறார் ஒரு சாப்பாடு 4 முட்டை அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறார் எனக்கு தயிர் சாதம் அப்படிங்கிறார். இன்னொருத்தர் பரோட்டா அப்படிங்கிறார். மதிய உணவுங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. இது பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தருக்கு என்ன பிடிக்குதோ அதை அவர் வாங்கி தராரு கடையில் அப்படிங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு மேலே உள்ள மேட்ரு தாங்க சுவாரஸ்யமாக இருந்தது. என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடையை சொல்கிறார். அந்த ஒரு சாப்பாடு 4 முட்டைன்னா இருப்பாருங்க, அவர் ஏதோ ஒரு கடையை சொல்லிட்டாரு. அந்த தயிர் சாதம், வெறும் தயிர் சாதம் சொல்கிறாரு பாருங்க, அவர் வந்து ICH கடையில் வாங்க அப்படிங்கிறாரு. இந்தியன் காஃபி ஹவுஸு நெய்வேலியில் இருக்கிறது, மெயின் பஜாரில் இருக்குது, அங்கே போய் வாங்குங்கிறாரு. இன்னொருத்தர் பரோட்டா சொல்லி வேற ஒரு கடையை சொல்கிறாரு. ஒருத்தர் இந்திரா நகரில் இருக்க ஒரு கடையை சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருவர் ஒரு உணவு சொல்கிறாங்க, அது விஷயம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு கடையை சொல்கிறாங்க. இந்த ஓனர் அந்த பையனை போட்டு யாருக்கு என்ன உணவு பிடிக்கிறதோ அந்த உணவை வாங்கி தராரு. அதுவும் எந்த கடையில் பிடிக்குதோ அந்த கடையில் போய் வாங்கிட்டு வர சொல்கிறாரு. வாங்கிட்டு வந்து கொடுக்குறாருங்க. இது என்ன ஆச்சரியமாக இருந்தது எனக்கு, வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
உடனே நான் கேட்டேன், இது என்னங்க இன்றைக்கி ஒரு நாளாக இது எப்படிங்கன்னா, இல்லைங்க இதுதாங்க டெய்லி தான் ரொட்டீன் இதுதான் அப்படிங்கிறார். ரொட்டீனாக அவங்களுக்கு என்ன உணவு பிடிக்குதோ அதை வாங்கி கொடுத்துருவேன், எந்த கடையில் பிடிக்குதோ அந்த கடையில் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க சிம்பிளாக. எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. நான் அவர்கிட்ட கேட்டேன், இது ரொம்ப வருஷமாக இப்படி தானா என்ன அப்படின்னு கேட்கிற போது அவர் சொன்னார், இல்லை இல்லை, ஆரம்ப கட்டத்திலலாம் நான் ஒரு 10-20 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் நான் என்ன பிடிக்குதோ சொல்லுங்கப்பா நான் வாங்கி தரேன், நான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ என்ன நினச்சிருவாங்க பசங்க வந்து ஓனர் தானே வாங்கி தராருன்னு சொல்லிட்டு அவன் அவன் இந்த பிரியாணி கொடு, அந்த பிரியாணி கொடு, லெக் பீஸ் கொடுலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அது ஒரு மாதிரி சிரமமாக போயிடுச்சு, இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு என்ன பிடித்த உணவோ சொல்லுங்கள், ஆனால் உங்கள் சம்பளத்தில் அது லெஸ் ஆகிடும், ஆனால் உங்களுக்கு பிடித்த உணவு நீங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதன் பிறகு இப்போ வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு கணக்கு எழுதி வச்சுருவோம், ஆனால் அவங்களுக்கு என்ன பிடித்த உணவோ அதை வாங்கி கொடுத்துருவோம், எந்த கடையில் பிடிக்குதோ அதை கூட நான் செஞ்சிடறேன் மெனக்கெட்டு அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது இப்படியெல்லாம் ஒரு கடையை நடத்த முடியுமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு ஓனர் இருப்பாங்களா, இப்படி ஒரு கடை, ஏதோ ஒரு சாப்பாடு அதை தான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. சாப்பாடு இல்லைன்னா நீ எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. இல்லைன்னா ஒரு சாப்பாடு ஒரே சாப்பாடாக வாங்கி கொடுத்துருவேன் எல்லாருக்கும், மதியம் 1 மணி ஆனால் சாப்பாடு வந்துடும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் நாம் நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் உனக்கு பிடிச்ச சாப்பாடு நீ சாப்பிடு, பிடிச்ச கடையில் வேணாலும் நான் வாங்கி தரேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த உணவில் வந்து அவங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறாங்க பாருங்க. ஏன்னா அவங்க உழைக்கிற உழைப்பு ரொம்ப கடுமையான வேலை, இவர் கடுமையாக வேலையும் வாங்குறார். ஆனால் உணவு என்று வருகிற போது ரொம்ப சுதந்திரமாக உனக்கு என்ன பிடிச்சதோ சாப்பிடு, பிடிச்ச கடையில் வாங்கி சாப்பிடு, நல்லா சாப்பிடு, அதில் எதுவும் வஞ்சனை வைக்காத, அதே மாதிரி நல்லா வேலை செய் என்று சொல்லுகிற இந்த உளவியல் ரீதியான, ஏன்னா நிறைய பேருக்கு நீங்கள் இந்த உணவில் பிரச்சனை வந்துருச்சுன்னா ஒழுங்காக வேலையும் செய்ய மாட்டாங்க பாருங்கள். அப்போது அப்படிலாம் இல்லாமல் இது ஒரு உளவியல் அணுகுமுறை போல், ஒரு சுதந்திரத்தன்மையை போல், ஒரு உழைப்பாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய, ஒரு தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய உணவு சுதந்திரம், அதை நான் பார்க்குறேன் அந்த கடையில். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மார்க்சிய சிந்தனை உள்ளவன் நான். நான் இதை யோசித்து பார்க்குறேன். யோசித்து பார்க்குற போது எனக்கு ரொம்ப மகிழ்வாகவும் கட்டாயம் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியாகவும் இருந்ததுனால தான் இந்த தேநீர் நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தெரியப்படுத்துங்க, கமெண்ட்ஸுக்கு வாங்க. நன்றியும் அன்பும்.